வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வீடு நிறைஞ்ச பகுதிகளாக இருக்குது. வாங்கின உடனே வீடு கட்டுற மாதிரி நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குதுங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த கல் வெளி தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. ஸ்கொயரான பூமிங்க இது. மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இல்லைன்னா மீறி போனால் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க இது. தார் ரோட்டுக்கு இதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு இடம் தள்ளி, அதாவது வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு அடி தான் வருங்க. இது வரைக்கும் வந்துடுதுங்க இடம். ஸ்கொயரான பூமிங்க. வாங்கின உடனே வீடு கட்டலாங்க. லைன் வீடுங்க, இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்டு அது மாதிரிங்க கட்டுறதுக்கும் ஏற்ற இடங்க இது. மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் அவிநாசிங்க. அவிநாசி பைபாஸில் இருந்துங்க திருப்பூர் போகிற வழியில் இருந்துங்க. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.